எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 62 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு என்னன்னாங்க, ஒரு 9th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணி அவங்க காசு சம்பாரிச்சிட்ருக்காங்க, பணம் சம்பாதிச்சிருக்காங்கன்னு ஒரு scam நடத்திருக்காங்க. என்னென்னா, app வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னா 9th படிக்கிற student இப்படி சொல்லி ஏமாற்றிருக்காங்க. ஒரு மோசடி கும்பல் scam நடந்திருக்கு. இது உண்மை சம்பவம். என்னென்னா, ஒரு 9th படிக்கிற ஒரு student ஒரு லிங்க் மாதிரி வந்திருக்கு. ஏபிகே ஃபைல் மூலிமா இவங்க வந்து இந்த பையன் ஏமாந்துருக்கான். அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து app க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு app க்ரியேட் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டுனா 45,000, 55,000, தென் வந்து பார்த்திங்கன்னா 35,000 சொல்லிட்டு அமௌண்ட்டாக. இதை நம்ப வச்சு நிறைய மக்களை க்யூரியாசிட்டி, உங்களை க்யூரியாசிட்டி ஆசையை தூண்டி விட்டால் தான் நீங்கள் ஸ்டெப் எடுப்பீங்கன்றது ஒரு 9th student இந்த மாதிரி பண்ணதா ஏமாற்றிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மக்களை உஷாராக இருங்க. இந்த இன்சிடென்ட் நடந்தது அந்த ஸ்கூல் மூலயமா நியூஸ் லீக்கேஜ் ஆச்சு. ஆனால் அந்த பேரண்ட்ஸ்ட்டு கேட்கும்போது அவங்க மூடி மறைச்சிட்டாங்க, எதுவும் சொல்லலை, வெளியில் தெரியக்கூடாது, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் நடந்திருக்கு, ரெண்டு கண்ணும் தெரியலன்னு வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இந்த இன்சிடென்ட் விழிப்புணர்வுக்காக இவங்க வந்து கால் பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவங்க பேரண்ட்ஸ்ட்டு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து சொல்ல மறுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்கூலில் வந்து மூலயமா தெரியும் எங்களுக்கு, உண்மை தெரிஞ்சிச்சு சொல்லுங்கன்னும் போது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்சிடென்ட் நடந்தது. இது ஒரு விழிப்புணர்வு video, இதை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், 9th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு சம்பாதிக்க முடியுமா? ஒரு app க்ரியேட் பண்ண முடியுமா? அப்புறம் எதை கேளுங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுத்தா அமேசானில் வந்து 2 லட்ச ரூபா பணம் தராங்க. அமேசான் கம்பெனியை எடுத்து விட்ருக்காங்க. அமேசான் வந்து பேர் போனது இல்லையா? இப்படி ஏதாவது அமேசான் கம்பெனியில் தருவாங்களா? app வந்து மந்த்லி 2 ஆப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்தா இது தருவாங்களா? இதை நம்ப வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, முழுசாக video கேளுங்க, அப்போ தான் தெரியும். என்னென்னா, இந்த மொபைல் ஆப்பை வச்சு சம்பாதிக்கும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையாலுமே அந்த ஆப்பை க்ரியேட் பண்ண மாதிரி 3 மதிஷி, விதிஷை, ஷைபஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 app. இந்த 3 ஆப்பும் டெல்லியில் இருக்க நியூட்ரான் ஐடி சொல்யூஷன் இந்த கம்பெனிக்கு கொடுத்ததாகவும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கம்பெனிக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க, இது உண்மையா? ஆமாம், இது உண்மைங்க, ஐடி துறை தான். ஆனால் வந்து இந்த app நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணலை, எங்கள் கம்பெனி நேமை வச்சு யாரோ விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி அமேசான் கம்பெனி வந்து 2 லட்ச ரூபா தருது, ஒரு மந்த்லி 2 app க்ரியேட் பண்ணி கொடுத்தா 2 லட்ச ரூபா தருதுன்னு ஏமாற்றிருக்காங்க. இதையும் வந்து ப்ரூஃப் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரூஃப் எப்படி அவங்க காமிச்சாங்கன்னா, இதுக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. video வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். என்னென்னா, இந்த சை பல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கேண்டி கிரஷ் மாதிரி வந்து ஒரு ஆப்பாக, அந்த இது கேம்ஸ் மாதிரி அது வந்து அடிக்ட் ஆகிடுவாங்கல்ல மக்கள். ஸோ அதுக்காக இந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த உருவாக்கின ஆப்போட நேமும் க்ரியேட் பண்ணலாம். இது வந்து எப்படி க்ரியேட் பண்ணலான்னா, இந்த ஏபிகே ஃபைல் மூலயமா இது வருதான். யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணலாம். கிட்ஸை வச்சு ஏமாத்துறாங்க, மாணவர்களை வச்சு ஏமாத்துறாங்க ஒரு மோசடி கும்பல். இப்படி 9th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ காசு சம்பாதிப்பாங்களா ஆப்ஸ் க்ரியேட் பண்ணி? கொஞ்சமாவது யோசிக்கணுமா இல்லையா? யோசிக்கல, மக்கள் ஏமாந்துட்டாங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த app க்ரியேட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கு ஒரு இது வச்சுருக்காங்க. என்னென்னா, அது வந்து ஸ்கூலில் வந்து மீடியா சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து சொல்ல மாட்றாங்க. அந்த app வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே வருமா. அந்த ஆல்ஃபா சாஃப்ட்வேரில் போனீங்கனாலே ஒரு ஆப்போட நேம் கேட்குமா. அந்த நேமை வந்து கொடுத்தாலே என்ன கேமுன்னு அதுவாகவே உருவாக்கிடுமா. உடனே வந்து ஆப்பு உருவாயிடுமா. இந்த நேம்ஸ்லாம், இந்த நேமெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாமா, பேரெல்லாம். ஆல்ஃபா சாஃப்ட்வேர் அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாமா. அதில் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுவன் வந்து பண்ணதை வந்து அப்படியே காமிச்சிருக்காங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து அந்த ஏபிகே ஃபைல் வந்து அது மூலயமாவும் ஏமாந்துருக்காங்க. இதே மாதிரிலாம் ஏமாத்துறாங்க மோசடி கும்பல். இது உண்மையாக நடந்த சம்பவம். சோஷியல் மீடியாவில் share பண்ணாங்க, விழிப்புணர்வு வீடியோங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கிட்ஸுக்கு வந்து க்யூரியாசிட்டி வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. க்யூரியாசிட்டினா என்ன? ஆசையை தூண்டுறாங்க, உங்களை வந்து அந்த வலையில் சிக்க வைக்கணுன்றதுக்காக. மாணவர்கள் ஏமாந்துருவாங்க. இது உண்மையாலுமே வந்து நீங்கள் அந்த ஆல்ஃபா சாஃப்ட்வேர்லாம் ரெடி பண்ணலாம்.
அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபா சாஃப்ட்வேர் கம்பெனின்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது இதுலேருந்து? நாம் எதையும் நம்பக்கூடாது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்குது, ட்ரிபிளாக கிடைக்குது, டபுளாக கிடைக்குது, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, இவங்க பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது, ப்ரூஃப் பண்ணுறது, இந்த மாதிரி கும்பல் சுற்றிட்டுருக்கு. ப்ளீஸ், இது ஒரு அவேர்னஸ் video, நிறைய பேருக்கு share பண்ணுவாங்க. நான் சொல்கிற பதிவு உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். இப்படி தான் எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நான் வந்து ஏன் அந்த பதிவு share பண்ணுறேன்னா, மக்கள் வந்து ஏமாறக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ் ஏமாறவே கூடாது. பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் வந்து தகவல் சொல்லுங்கள். உங்கள் கிட்ஸு இல்லை எப்படி வேணாலும் ஏமாற்றுவாங்க. உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் தெரிய வாய்ப்பு இல்லை. வேலைக்கு போவோம் வருவோம், இதுக்கு தான் சரியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி 10 மினிட்ஸ் அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க. அப்போ தான் அவங்கள்ட்ட ஃப்ரீயாக பேசுவாங்க. நல்ல வேளை இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிச்சு, இந்த மாணவனை வந்து காப்பாற்றிட்டாங்க. இதேமாரி வெளியில் சொல்ல முடியாத எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஏமாந்துடாதீங்க மக்களை. இது ஒரு விதமான scam. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன புது புது தகவல் வருதுன்னு உங்களுக்கு நான் share பண்ணுறேன். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ்னால I am very glad. அதாவது என்னென்னா, போல்டாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், எல்லாத்துலேயும் அலர்ட்டாக இருக்கணும். பண விஷயத்தில் உங்களுக்கு ரெட்டிப்பாக வருது, ட்ரிபிளாக சம்பாதிக்கலாம், வீட்டிலேருந்து சம்பாதிக்கலாம், பார்ட் டைம் சம்பாதிக்கலாம், ஆன்லைனில் சம்பாதிக்கலாம், இப்படி app க்ரியேட் பண்ணலாம், அப்படி app, ஆசையை தூண்டுவாங்க, க்யூரியாசிட்டி கிளப்பி விடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஆளாகிடாதீங்க தயவுசெய்து. உங்கள் கிட்ஸ் வீட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள், கண்காணிங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர். நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், கேதர் பண்ணிக்கணும். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை சொல்லுங்கள். வீட்டில் எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. ஒரு பதிவு கிடச்சதுன்னா உங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் share பண்ணுங்கள், பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு share பண்ணுங்கள். வீட்டில் கன்சல்ட் பண்ணுங்கள், வீட்டு ஆளுங்கள்ட்ட பேசுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டைம் ஒதுக்குங்க. ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் பேசுங்க, ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டாக இருங்க. அப்போ தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் share பண்ணுவாங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.